கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இரண்டாம் வீடு என்பது தனஸ்தானம், வாழ்க்கை, குடும்பம், இதெல்லாம் ரெண்டு. ரெண்டாம் வீடு குடும்பம்ங்கிற இடம். குடும்பம்ங்கிற இடத்துல சுக்கிரன் வந்து உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா, குடும்பத்துல மகிழ்ச்சி, ஃபேமிலியா ஒரு போட்டோ எடுத்துக்கிறது, ஃபேமிலியா வெளியே போறது, ஃபேமிலியா ஜாலியா இருக்கிறது, ஃபேமிலியா ரெண்டு விதமான பேர் இருக்காங்க. அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுட்டு இவன் ஆடுற சேட்டை இருக்கு பாருங்க, சேட்டை அடாடாடாடாடா, ஒய்ஃபை கூட அல்லவர் பியூட்டி, அழகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, பர்சனாலிட்டி, இதுதான் சார் வாழ்க்கை. உண்மையிலே இதுதான் வாழ்க்கை. முந்நூறு கோடி தூக்கி அதை தூக்கி எதுனா யானை வாயில போடுங்க. முந்நூறு தூக்கி முந்நூறு கோடி வச்சுட்டு என்ன யோசிச்சு பாருங்க. உங்கள் நெஞ்சில் கை வைத்து செய்யுங்கள். தைரியம் இருப்பவர்கள் கமெண்ட்ல போடுங்க. சார் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வாங்குற வரைக்கும் நிம்மதியா இருந்தேன் சார். நான் என்னைக்கு இந்த கம்பெனில சேர்ந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கணும், என்னால அஞ்சு காசு எனக்கு மிச்சம் இல்லை சார். நல்லா புரிஞ்சுங்க. பொருளாதாரம் அதிகமாகும் போது சந்தோஷம் குறைஞ்சிக்கிட்டே வரும். பொருளாதாரத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு ஸ்கேல் இருக்கு. கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா, ரெண்டு கூடிய சுக்கிரன் இது போன்ற அவேர்னஸ் தருவார். ஏன்னா சுக்கிரனா ஆடம்பரம். இந்த ஆடம்பரத்துக்குடையவர் உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் இருக்கும்போது ஆடம்பர தனச்செலவுகளை கூப்பிடுவார். நம்ம ஏன் சந்தோஷமா இல்லைன்னா நம்ம காசு எல்லாத்தையும் ஆன்லைன்காரங்களா புடிங்கிட்டு போயிடுறாங்க. உலகெங்கிலும் இருக்கும் Amman Arul TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராம்ஜி. ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி சுக்கிர பெயர்ச்சி நடந்து முடிந்தது. சுக்கிரன் கும்பத்திலிருந்து மீனராசிக்கு வந்து உச்சமடைந்தார். சுக்கிரன் உச்சம்னா உச்சம். முத்தே முத்தம்மா முத்தம்மன்னு தரலாமா. சுக்கிரன் உச்சம்னா அந்த மாதிரி பல பேர் வீட்டுல முத்த சத்தங்கள் எல்லாம் கேட்பதற்கு காரணமே சுக்கிரன் தான். இந்த சுக்கிரன் தான் இல்வாழ்க்கையில் இன்பம்னு சொல்றாங்க. ஒரு குடும்பம் சந்தோஷமா இருக்கு, என் மனைவிட்ட பாய் சொல்லிட்டு ஒரு முத்தா கொடுத்துட்டு போறேன்னா அது காரணம் சுக்கிரன் தான். சுக்கிரன் இருந்தாதான் இந்த இணைப்பு பிணைப்பு எல்லாம் வரும். இல்லைன்னா அமே நம்ம வந்து ஒரு வெளிநாட்டு வாழ்க்கையை போல ஒரு வாழ்க்கை வாழ்வோம். ஒரு ஒட்டுதல் இல்லாத ஒரு பசையற்ற முத்தம் போன்றவையெல்லாம். ஸோ அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார். கலைகள் எல்லாம் உயரப்போகிறது. கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள், ஒளிக்கலை கலைஞர்கள், ஒளிப்பட கலைஞர்கள் போன்றவர்கள் சிறக்கப் போகிறார்கள். என்னென்னமோ நடக்க போகுது இந்த சுக்கிரனுடைய உச்சத்தால. இதோட சேர்ந்த அடிஷனல் பெனிஃபிட்டா ராகுவோட சேர்றார். ராகுவும் கூட இருக்கார். சுக்கிர மித்திரன் ராகு. சுக்கிர மித்திரன் ராகு இருக்கும்போது என்ன ஆகும்னா, அப்படி காப்பி காப்பி கோட்டெல்லாம் அரைக்கும் போது அரைக்கும் போது கொஞ்சம் சிக்கரி போட்டு காப்பி கொட்டை அரைக்கிற மாதிரி ஒரு கிக்கு எல்லாம் ஏற்படும். ஸோ அப்போ அந்த சுக்கிரனோட சேர்ந்த ராகுவும் சேரும் பொழுது ஒரு ஒரு வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய சந்தோஷங்கள், மகிழ்ச்சிகள், இன்பங்கள் போன்றவற்றை பற்றிலாம் பார்க்க போறோம். இல்வாழ்க்கையில் இன்பம், மகிழ்ச்சி, சந்தோஷம் போன்ற அத்தனையும் ஏற்படுவது இந்த சுக்கிர பகவானால் தான். இவர் உச்சம் பெற்று ராகுவோட சேரும் பொழுது என்ன ஆகும்? லவ் அண்ட் லஸ் ரெண்டும் சேரும் பொழுது என்ன ஆகுறதுன்னா, இது வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஒண்ணுமே பிடிக்கல சார், அவ கூட வாழவே பிடிக்கல சார், இவன் மனுஷன் சார், இவெல்லாம் இவ கூட மனுஷன் வாழ்வானா சார் அப்படின்னு நினைக்கிற எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நீங்களும் உங்க மனைவியும் பழைய பழைய பிரச்சனைகள் எல்லாம் மறந்து இன்று புதிதாய் பிறந்தோம் என்று எண்ணி புதிதாக ஒரு வாழ்க்கை வாழ ஆரம்பிப்பீங்க. சார் வாழ்க்கைங்கிறது எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களால வாழவே முடியாது. உங்க நண்பன் பண்ண தப்பு, உங்க ஃப்ரெண்டு பண்ண த-, உங்க மேலாளர் திட்டின திட்டு, உங்க சொந்தக்காரன் பேசின வார்த்தை எல்லாத்தையும் நினைவு வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மூளையில அவ்வளவுதான், வாழவே முடியாது. இந்த ஹிருதய கூட்டுல இடமே இருக்காது. ஸோ கடவுள் மறதின்னு ஒரு வியாதியை படைச்சதே பல கெட்ட விஷயங்கள் எல்லாம் மறந்து போறதுக்கு தான். ஸோ அதுக்காக தான் மறதிங்கிற வியாதியவே படைச்சான். சுக்கிரனுடைய உச்சம் என்பது உங்களுடைய புகழின் உச்சம், பெயரின் உச்சம், மதிப்பின் உச்சம், உங்களுடைய அறிவின் ஆற்றலின் பிரபலத்தின் உச்சம் என்று பொருள் கொள்ளலாம். இவ்வளவு பெரிய பில்டப் கொடுக்குறீங்க, அப்படி என்னதான் சார் சுக்கிரன் உச்சம் செய்ய போறார்? சுக்கிரன் என்னென்னமோ பண்ண போறார் சார். உங்க ராசிக்கு அப்படியே பணமழைய கொட்ட போறார். சுக்கிரன் நினைச்சாருன்னா என்ன வேணா செய்வார். சுக்கிரன் நினைச்சாருன்னா உங்களை அப்படி கோடீஸ்வரன் ஆக்கி அப்படி ராஜா மாதிரி ட்ரெஸ் பண்ணி இல்ல ஸ்வீட் சாப்பிட்டு ஜம்முன்னு உட்கார வச்சு பார்ப்பாரு. இதெல்லாம் சுக்கிரனால முடியும். அதனாலதான் நிறைய பேர் நம்ம ஜாதகத்துல கேட்கும்போது எனக்கு சுக்கிர தசை எப்பங்க வருது, எனக்கு எப்பங்க சுக்கிரன் அடிப்பாரு அப்படிலாம் கேட்கிற காரணம் என்னன்னா, சுக்கிரன் வந்துட்டாலே கேம் சேஞ்ச் ஆகும், கேமே சேஞ்ச் ஆகும். சுக்கிரன் நினைச்சா ஆட்டத்தையே மாற்றக்கூடிய சக்தியுடையவர் சுக்கிரன். அந்த சுக்கிரன் உச்சமடைகிறார், அடைந்து விட்டார், நடந்து கொண்டிருக்கிறது இப்பொழுது. இதனால் ஏற்படக்கூடிய நற்பலன்கள், நாம் என்ன செய்யணும், நமக்கு வேலை கிடைக்க என்ன செய்யணும், நமக்கு குழந்தை பிறக்க என்ன செய்யணும், நமக்கு ஆஹ் வீடு வாசல் வண்டி வாங்க என்ன செய்யணும், நம்ம சுக்கிரன் உச்சத்தை பயன்படுத்தி நமக்கு நல்ல விதமான வாழ்க்கை அமைய என்ன செய்ய வேண்டும் போன்றவற்றாம் நாம் ராசி ரீதியாக பார்க்க போகிறோம். கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் நான்கு ஒன்பது கூடிய சுக்கிரன் உச்சமடைகிறார். உச்சமடைந்த சுக்கிரன் இரண்டாம் வீட்டில் இருக்கிறார். இரண்டாம் வீடு என்பது தனஸ்தானம். ரெண்டாம் வீடு என்பது உங்களுக்கு வந்து ரெண்டாம் வீடு அப்படின்னாலே உங்களுக்கு வந்து கல்வி ஸ்தானம். ரெண்டாம் வீடு அப்படின்னா உங்களுக்கு வந்து முக்கியமா வாழ்க்கை, குடும்பம், இதெல்லாம் ரெண்டு. ரெண்டாம் வீடு குடும்பம்ங்கிற இடம். குடும்பம்ங்கிற இடத்துல சுக்கிரன் வந்து உச்சம் பெறும் பொழுது என்ன ஆகும்னா குடும்பத்துல மகிழ்ச்சி, ஃபேமிலியா ஒரு போட்டோ எடுத்துக்கிறது, ஃபேமிலியா வெளியே போறது, ஃபேமிலியா ஜாலியா இருக்கிறது, ஃபேமிலியா. சார் உலகத்துல ரெண்டு விதமான பேர் இருக்காங்க. ஒருத்தருக்கு முந்நூறு கோடி சொத்து இருக்கும், ஆனா எதுவும் பண்ண மாட்டார், வீட்லயே உட்காந்துருப்பாரு, ட்ரெஸ் போட்டு உட்காந்துருப்பாரு, டிவி பார்ப்பாரு, எல்லாம் பண்ணுவார். முந்நூறு கோடி சொத்து இருக்கும். ஓகே. இன்னொருத்தர் இருப்பார், பஞ்சு மிட்டாய் தான் விற்கிறது தான் ஒரு வேலை, பஞ்சு மிட்டாய் பஞ்சு மிட்டாய் விற்கிற வேலை. காலில இருந்து பஞ்சு மிட்டாய் விற்பார், மூவாயிரம் ரூபா கிடைக்கும்.
அதுல ஐநூறுரூவா தண்டல் காசு கொடுத்தது போக ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும். அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வச்சுட்டு இவன் ஆடுற சேட்டை இருக்கு பாருங்க, சேட்டை. அடாடாடாடாடா, ஒய்ஃபை கூட அல்ல பியூட்டி, அல்லகு கண்ணாடி, ஃபைன் குவாலிட்டி, பர்சனாலிட்டி, அடே என்ன சந்தோஷம்டா எப்பா. கோயம்பேடு மார்க்கெட்டுல வந்து பாரடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்பு டவுனு வாழ்க்கையில வந்து போகுண்டி, நான் அப்ப கூட ஒன்ன விட்டு போக மாட்டேன்டி, பல்ட்டி அடிப்பண்டி, நீ இப்ப சொல்லு நூறு பேரை சொல்லிட்டே அடிப்பண்டி. இதுதான் சார் வாழ்க்கை. உண்மையிலே இதுதான் வாழ்க்கை. முந்நூறு கோடி தூக்கி தூக்கி எதுனா யானை வாயில போடுங்க. முந்நூறு தூக்கி முந்நூறு கோடி வச்சுட்டு என்ன டெய்லி இந்த பேப்பர் பேப்பரை திங்க முடியும்? அழகா ஒரு பஞ்சு மிட்டாய் வித்தான், ஐநூறுரூவா தண்டல் கட்டினா, மீதி காசு எடுத்துட்டு போனா, ஒய்ஃபோட சாயந்தரம் பீச்சுக்கு போனா, அவனுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கினா, பொம்மை வாங்கினா, குழந்தைக்கு பலூன் வாங்கினா, என்ன சந்தோஷமா இருக்கான் பாருங்க. சின்ன வருமானம், சின்ன, நல்லா யோசிச்சு பாருங்க. உங்கள் நெஞ்சில் கை வைத்து செய்யுங்கள். தைரியம் இருப்பவர்கள் கமெண்ட்ல போடுங்க. சார் நான் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா சம்பளம் வாங்குற வரைக்கும் நிம்மதியா இருந்தேன் சார். நான் என்னைக்கு இந்த கம்பெனில சேர்ந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வாங்கணும், என்னால அஞ்சு காசு எனக்கு மிச்சம் இல்லை சார். சார் நான் இருபத்தஞ்சாயிரம் சம்பளம் வாங்குற வரைக்கும் நிம்மதியா இருந்தேன் சார். என் இஎம்ஐ நானே பார்த்துக்கிட்டேன், நானே என் பிரச்சனை எல்லாம் பார்த்து நிம்மதியா இருந்தேன் சார். எனக்கு இந்த ஆளு ஐம்பதாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்தி கூட்டுட்டான் சார். ஐம்பதாயிரம் கொடுக்கறது என்னமோ உண்மைதான் சார், ஆனா என் நிம்மதியெல்லாம் போச்சு சார். நான் இப்பதான் சார் இன்னும் பிச்சை எடுக்கிறேன். நல்லா புரிஞ்சுங்க, பொருளாதாரம் அதிகமாகும் போது சந்தோஷம் குறைஞ்சிக்கிட்டே வரும். பொருளாதாரத்துக்கும் சந்தோஷத்துக்கும் ஒரு ஸ்கேல் இருக்கு. பொருளாதாரம்ங்கிறது உங்களுக்கு தேவையானது சாப்பிட்றது தான். தேவையில்லாத விஷயங்களை நம்ம பொருளாதாரத்துல ஈடுபடும் போது நம்ம இருக்கிற நிம்மதியை தொலைச்சிடுறோம். யார் வீட்டுல சார் ஏசி இல்லை? யார் வீட்டுல ஏசி இல்லை? யார் வீட்டுல கம்ப்யூட்டர் இல்லை? யார் வீட்டுல ஐபாட் இல்லை? எடுங்க பார்ப்போம். எல்லார் வீட்லயும் எல்லா திங்ஸும் இருக்கும். இதெல்லாம் எதுக்குன்னே தெரியாம நம்ம வச்சுட்டு இருக்கோம். ஆமா, டெய்லி காலைல ஐபாட்ல தான் ஒரு இருபத்தாறு பாட்டு கேட்பாரு. எந்திரிச்சு ஷிஃப்ட்டுக்கு போறதுக்கே நேரம் சரியா இருக்கு. அப்புறம் ஏன்டா இதை வாங்கினேன்? சும்மா எல்லாரும் வாங்கினாங்க, நானும் வாங்கினேன். அப்போ இந்த கும்பராசிக்காரர்களுக்கெல்லாம் என்ன ஆகும்னா, ரெண்டு கூடிய சுக்கிரன் இது போன்ற அவேர்னஸ் தருவார். நான் சொல்லும் போது உங்களுக்கு இவர் என்னமோ கதை சொல்றாரு அப்படின்னு தோணும். நான் கதை சொல்லலை, உங்களுக்கு சொல்ல வர்றதெல்லாம் நீதி கருத்துகள். இப்படிதான் தண்ட கர்மாந்திர செலவு பக்கம் உங்களுக்கு இருக்கும். இந்த ஏன்னா சுக்கிரனா ஆடம்பரம். இந்த ஆடம்பரத்துக்குடையவர் உச்சம் பெற்று தனஸ்தானத்தில் இருக்கும்போது ஆடம்பர தன செலவுகளை கூப்பிடுவார். ஏற்கனவே இருக்கிற ப்ளூடூத் ஹெட்டே நல்லா வேலை செய்யுது, அதே போதும், அது என்னைக்கு உடையுதோ அன்னைக்கு வாங்கிக்கலாம். நம்ம அப்பா நல்லா இருந்தாருன்னா அந்த ரேடியோ பெட்டி கடைசி உயிர் இருக்கிற வரைக்கும் அது ஓடிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் தான் அதை உடச்சிட்டு வேற வாங்கினார்.
நம்ம இப்பயே அதுக்குள்ளே எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர், போர் அடிக்குதுன்னு ஆஃபர். இப்போ நம்ம பண்ற சேட்டையெல்லாம் ஒன்று ரெண்டு சேட்டை கிடையாது. ஸோ அப்போ நம்ம என்னென்ன தப்பெல்லாம் பண்றோம் அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, நான் பண்ற தப்பெல்லாம் ஒன்று ரெண்டுலாம் கிடையாது, அவ்வளோ தப்பு பண்றோம். Simply what we are doing is simply நம்ம வந்து பணத்தை விரயம் பண்றோம். சார், காலையில எந்திரிச்சு ஒரு நூறுரூவா ஒரு காபி சாப்பிட்றதுக்கு ஆன்லைன்ல டீ பாயா என்னவோ பாய் ஆன்லைன்ல புக் பண்றான். அவன் வந்து நூறுரூவா கொடுக்குறான் ஒரு டீ. உலகத்திலே நூறுரூவா கொடுத்து ஒரு டீ கொடுக்குற முதல் ஆள் இப்பதான் பாக்குறேன். நூறுரூவா ஒரு டீ. ஆனா அந்த நூறுரூவா அவனுக்கு ஒரு காசாவே தெரியல. இங்க இருந்து கால் டாக்ஸி எடுத்துக்கங்க, இங்க இருந்து பக்கத்துல இருக்கிற இந்த இங்க இருக்கிற கோயம்பேடுக்கு போங்க, நானூத்தி அறுபத்தி நாலு ரூபா. நானூத்தி அறுபத்தி நாலு ரூபா அவன் கண்ணுக்கு ஒரு காசா தெரியல. போனா போதும் போ, நம்ம சீக்கிரம் போனா போதும். நானூத்தி அறுபத்தி நாலு ரூபா கொடுத்து போறான். யோசிச்சு பாத்தீங்கன்னா பதினேழு ரூபா டிக்கெட்டு. எதுக்கு இந்த பெருமை தெரியல, சும்மாதான். ஸோ அப்போ இந்த ரெண்டு கும்பராசிக்காரர் உங்க சக்திக்கேற்ற செலவு பண்ணீங்கன்னா நீங்களும் நான் சொன்ன மாதிரி அல்லவர் பியூட்டி அல்லகு கண்ணாடி. ஏன்னா அவன் இதுக்கெல்லாம் ஆசைப்படுறதே கிடையாது. பஸ் வர வரைக்கும் நிற்பான், எல்லாம் நடந்து போயிடுறான். உங்களை மாதிரி சீனை போட மாட்டான். ஸோ அதனாலதான் அவன் சந்தோஷமா இருக்கான். நம்ம ஏன் சந்தோஷமா இல்லைன்னா நம்ம காசு எல்லாத்தையும் ஆன்லைன்காரங்களா பிடிங்கிட்டு போயிடுறாங்க. ஆன்லைன்ல இருக்கிற எல்லா ஆப்பையும் அன்இன்ஸ்டால் பண்ணுங்க. எவன்டையுமே கடன் வாங்காதீங்க. காசு இருந்தா போய் மாங்காய் வாங்கி தின்னுங்க, இல்லைன்னா கம்முன்னு படுங்க, எங்கேயும் போகாதீங்க, நிம்மதியா இருப்பீங்க உண்மையிலேயே. ஸோ அப்போ கும்பராசிக்காரர்கள் கீழே போயிட்டு இருக்க இந்த ரெண்டு நம்பரை கூப்பிடுங்க. உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்துக் கொள்ளுங்கள். உலக புகழ் வாய்ந்த ஸ்ரீமடத்திலே தினசரி நடக்கின்ற யாகங்களில் கலந்து கொள்ளுங்கள். அதே மாதிரி ஆஹ் உங்களுக்கு சனிப்பெயர்ச்சிக்கான மகா யாகம் என்பது நடக்கவிருக்கிறது. அந்த யாகத்தில் எல்லாம் கலந்து கொள்ளுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.